வடலூரை நோக்கி எங்களுடைய பயணம் தொடர்கிறது.
நாய் என்று சொல்லாமல் அந்த நாய் அன்புக்கெல்லாம் தாய் என்று நினைத்ததற்கு என்று பிஸ்கட் போட பாருங்க. தான் சார் ஒத்தது அறிவான். என் உயிரை ஒத்தது ஐயா அந்த உள்ளத்துல ஓடுற உயிர், அந்த உடம்புல ஓடுற உயிர் கங்கை மணிமாறனுக்கு உள்ளே இருக்கிற ஆன்மா தாயா தெருவுல போற கழுதைக்குள்ளையும் இருக்கிறது. இந்த மனோபாவம் வந்துருச்சுன்னா எண்ணி பாருங்களேன். இந்த மனோபாவம் மட்டும் வந்துருச்சுன்னா அப்பதான் எப்ப இப்படி நிலை வந்தாதான் உருக்கம் வரும், ஆன்ம உருக்கம் வரும், ஆன்ம நெகிழ்ச்சி வரும். நெகிழ்ச்சி தான் பக்தி, உருக்கம் தான் வழிபாடு. எவ்வளவு சிம்பிளா சொல்லியிருக்காங்க ஒரு மேத்தமெட்டிக்ஸ் வள்ளலார் சொன்னது. நெகிழ்ச்சி அதான் பக்தி. நெகிழ்ந்துக்கும், நெகிழும். அப்புறம் அந்த பக்தியினுடைய நெகிழ்ச்சியால வரும் பாருங்க ஒரு உருக்கம், ஆன்ம உருக்கம். அதை கொண்டு ஆன்ம உருக்கத்தை கொண்டு வழிபாடு செய்யுங்கிறார்கள். என்னங்க, தேங்காயை கொண்டு வழிபாடு பண்ணு, நிறைய பண்னியங்களை பலகாரங்களை சுட்டுக் கொண்டு வந்து வழிபாடு பண்ணு அப்படியா சொல்றாரு? இல்லையே. ஆன்ம உருக்கத்தை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான். தன்னை ஒத்ததுதான் இருக்கிற உயிர்கள் எல்லாம் என்று எவன் நினைக்கிறானோ அவன்தான் உயிரோடு கூடிய உடம்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதனாவான். மற்றையார் செத்தாருள் வைக்கப்படும். யார் சொன்னது? வள்ளுவர். மத்தவன் செத்து போனவன் இருக்கானே, அவனுக்கு எந்த உணர்ச்சியாவது உண்டா? செத்தவன் மேல எத்தனை வண்டி ஏறினா என்ன வலிக்குமா? தெரியுமா? அவனுக்கு ஏதாச்சும் தெரியுமா? அந்த செத்தாருள் வைக்கப்படும் யார? போகிற ஒரு உயிர் என்ன துன்பப்பட்டாலும் கவலைப்பட மாட்டேன். அடுத்த உயிருக்கு என்ன நேர்ந்தாலும் நான் அதை பற்றி யோசிக்க மாட்டேன். என் வாழ்வை பற்றிய கவலை, என்னை பற்றிய கவலை, தன் பெண்ணு, தன் பிள்ளை, தன் சுற்றம், இதுதான் என் கவலை. என்ன சொல்வான்? தன் பெண்ணு, தன் பிள்ளை, தன் சுற்றம் என்போன் சின்னதொரு கடுகை போல் உள்ளம் கொண்டான்.
எல்லாம் எனக்கு என் சொத்து, என் புள்ள, என் வந்து, இதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறானே, அவன் எப்படிப்பட்டவனா? சின்னதொரு கடுகு மாதிரி உள்ளம் கொண்டோன். அப்படி இருக்கக்கூடாதுடா. விசால பார்வையால் விழுந்து மக்களை பாருங்க. பரதாவு மாநில பரப்பை நீ உன் சொந்தம் வந்து இது ஒரு பத்து பேரு அதான் உன் சொந்தம் நினைக்காத. மாநில பரப்பு முழுவதும் உன் சொந்தம். பாரதா உன் மாநில பரப்பை விசால பார்வையால் விழுங்கு மக்களை. இந்த ஒரு வரியில எவ்வளவு விஷயம் பார்த்தீங்களா? விசால பார்வையால் விழுங்குறான். எல்லாரையும் அன்பு காட்டி, எல்லாத்தையும் பேசி, எல்லாத்தையும் சொல்லு. யாரை சந்திக்கும் போது ஒரு முகத்தில் ஒரு புன்முறுவல், ஒரு புன்னகை வரட்டும். அந்த புன்னகை அவனுக்கு முகவரி தருகிறா இல்லையா? சில பேர் அப்படி பார்த்தாலும் எரிக்கிற மாதிரியே பார்ப்பான் பார்த்திருக்கீங்களா? அவன் பார்வையிலிருந்து பட்டு தெரித்தது மானி விழிம்பான் மாதிரி அப்படி அப்படி திருப்பின்னு போல இருக்கும். ஏன் மாட்டினா ஒரு அஞ்சு நிமிஷம் அவனை பார்த்தீங்கன்னா பஸ்பம் ஆயிடும். அதான் யாரு என்ன சொல்றாங்கல்ல, உன்னை நெச்சுக்கடி இருந்தா எரிச்சு வந்து எரிச்சா பாருங்க, அந்த அந்த வேகம் தான். அப்போ இவ்வளவு மென்மையான உணர்வுகளை எல்லாம் சொல்லி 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 கற்பித்து கற்பித்து நம்மை வாழ வைப்பதற்காக இந்த மண்ணுக்கு வந்த வள்ளல் பெருமான் மறைகின்ற தன்னை மறைத்துக் கொண்ட தினம் இன்னைக்கு. ஸ்ரீமுக வருஷம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தை மாசம் பத்தொன்பதாம் தேதி ஜனவரி முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பன்னிரண்டு மணிக்கு பெருமாள் என்ன பண்றார்? விளக்க கொண்டாந்து தான் வணங்கி வழிபட்டு வந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உள்ளொளி அசைவாக இருக்கிற நடனம் உள்ளே இருக்க ஆன்மாங்கிறது என்னன்னு சொன்னா அது ஒரு சப்ஜெக்ட். நம்ம உடம்பு என்பது வெறும் உடம்பு அல்ல. இந்த உடம்பு அழியும், உள்ளே இருக்கிற ஆன்மா அழியாது. இதான் சைவத்தினுடைய, சைவ சித்தாந்தத்தினுடைய, வள்ளலார் இசத்தினுடைய அடிப்படை கொள்கை. மறந்துவிடாது, அது அழியாது. அந்த ஆன்மா இருக்கே, அந்த ஆன்மாவின் உள்ளே ஆன்மா என்பதை சொல்கிற பொழுது வள்ளலார் சொல்வார், ஆன்மா என்பது நாம் யாரேனில் ஆன்மா. ஆன்மா என்பது ஒரு
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நல்லா இருக்குல்ல நாட்டு சக்கரெல்லாம் போட்டு?
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
ஆமாம், ரொம்ப நல்லா இருக்கு.
தைப்பூசம் காண வந்த பக்த கோடி மக்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறோம். பானகங்க நீங்க வந்து அருந்திட்டு போகலாம். இலவச பானகம் தான், எல்லாரும் வந்து எடுத்துக்கலாம்.
அதிக வட்டிக்கு ஆசைப்படாதீங்க.
எலுமிச்சம்பழம், நாட்டு சர்க்கரை, உப்பு, ஏலக்காய் தூள் போட்டு இலவச பானகம் எல்லாரும் தொடர்ந்து செஞ்சு
கரெக்டான வட்டி கரெக்டா கிடைக்கிற மாதிரி கரெக்டான நிறுவனத்துல முதலீடு செய்யுங்க. அப்படி யாருங்க இருக்காங்க? இருக்காங்க. நாற்பது வருஷமா மக்கள் பணியில் ஈடுபட்டு வர்ற நல்லவங்க நடத்துற பவுடாவின் Rose Malar Developmental Cooperative Society Limited. மத்திய அரசு விவசாயத்துறை அமைச்சகத்தின் அனுமதி பெற்றது. இங்க பிக்சட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட்
இலவச பானகம் இலவச பானகம் வந்து
அதிக வட்டி
அந்த பேலன்ஸில் ஆடிக்கிட்டு கிடக்குமா அதுவா?
மேலே ஒன்று வைப்பே வச்சு விடுவாங்கன்னு
ஆமாம் ஆமாம்.
திருடி எப்படி இருக்குது?
இது என்ன என்ன போடுறதா?
எண்ணெய் போட்டு வைக்கிறது. எண்ணெய் நல்லெண்ணெய் அது எது
மணி என்ன ஆகுது? ஒரு மணிக்கு தான் ஜோதின்னு சொல்கிறாங்க.
மதியம் ஒரு மணி
பத்து தான் ஆகுதா? ஆ
வண்டி சாவி நீ தானே வச்சுரா, பத்திரமா வச்சுக்கோ.
ஆமாம் ஆமாம்.
மற்ற நாள் இது புதார் மண்டி போய் ஒரு மாதிரி இருக்கும். க்ளீன் பண்ணி
சாப்பாட்டுக்கும் தண்ணிக்கும் பஞ்சமே இல்லை போல.
ஆமாம்,
என்னடா ஃப்ரூட்லாம் விற்கிறாங்கடா?
ஸ்பெல்லிங் மாதிரி இருக்கு.
இல்லைடா, அதே தான்டா. ஏய், இது எப்படி எப்படிங்க இது? எவ்வளோ ரேட்டு?
முந்நூற்றி ஐம்பது ரூபா சார்.
ஆ,
முந்நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது
முந்நூற்றி ஐம்பதா? ம், பரவாயில்லையே.
ஏற்றிங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ, அது வந்து ப்ரூட் வந்து
பெருசு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது, பரவாயில்ல. ம்
பார்க்க உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம் ம் ம். நான் வரும்போது பார்க்குறேன். ஆ ஆ இல்லை இல்லை, சும்மா.
சும்மா ஜீவகாருண்ய ஒழுக்க மனுமுறை மனு மனுமுறை மனுமுறை கண்ட வாசல்.
ஆ ஆ
யூடியூப் இல்லை, சும்மா எடுக்கிறாரு.
இல்லை, சும்மா எடுக்கிற வரைக்கும் எடுப்போம். அங்கே இல்லைனாக்கா விட்டுட்டு போயிடும்.
வயிறு வேற ஃபுல்லாக இருக்குது.
ஆ, உனக்கு வயிறு ரொம்ப பெருசாக இருக்கும்.
ஆமாம், இல்லைன்னா ஏதாவது.
இனிமே எதுவும் வேணாம். இதோட வெயில டயர்டாகி வரும்போது சாப்பிட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்குது போல.
அங்கே பாரு, அங்கே பாரு, வண்டியில் வச்சுட்டு புளி சோறு கொடுக்குறாங்க போல்.
எதுக்குமே பஞ்சம் கிடையாது. நீ பாட்டில் வந்துட வேண்டியது தானே.
ஆமாடா.
ஏதோ ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும். இவ்வளோ ப்ராஜெக்ட்.
ம்
இது அப்புறம் எடுத்து வந்துடும். இப்போ வாங்கி எங்கே போ அம்மா வச்சுருப்பா? கொஞ்ச நாள் ஆகட்டும். சாதாரண கொஞ்சம் சாமி நீ உள்ளார போகணும், வெளியே கூப்பிட்டு.
ம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ போடலாமா? உள்ளே போகலாமா? உள்ளே போகலாமா?
அணு, சின்ன அணு, சின்ன அணு எவ்வளவு சார் அப்படின்னா அதுக்கு திருமூலர் பெரிய வரையறையை சொல்வார். மிக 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 எத்தனை மிக மிக போட்டாலும் அத்தனை போட்டுட்டு அணுன்னு சொல்றது அவ்வளவு நுட்பமான அணு. மைக்ராஸ்கோப்பை வைத்து பார்த்தால் கூட பார்க்க முடியாது. ஆனா அது எவ்வளவு பிரகாசமுடையது வள்ளலார் எழுதுகிறார், அது கோடி சூரிய பிரகாசமுடையது.
ஒரு சின்ன ஒளி தாங்க. நம்ம கண்ணை உத்து பார்த்தீங்கன்னா அந்த கருமணியில பாவையில ஒரே ஒரு புள்ளி இருக்கும் பார்த்தீங்களா? சின்ன புள்ளி, அதான் பார்வை என்னுடைய உயிரே. அந்த மாதிரி கோடி சூரிய பிரகாசமுடையதான் அந்த அணு. கோடி சூரிய பிரகாசமுடைய அதுதான் ஆன்மாவினுடைய வடிவம், அதான் ஆன்மா. அந்த கோடி சோ கோடி சூரிய பிரகாசமுடைய பார்ப்பதற்கும் அரிதாக இருக்கக்கூடிய நுட்பமான அந்த அணுவின் உள்ளே இன்னொரு பிரகாசம் இருக்கிறது. அந்த பிரகாசம் உள் ஒளிங்கிறது. அந்த உள் ஒளிதான் பதியாக இருக்கிற இறைவன் உள்ளே இருக்கிற இடம் அங்கே இருக்கிறான். ஆக அந்த ஆன்மாவுக்கு உள்ளே நூறு கோடி பிரகாசம் உள்ள அந்த இடத்துக்கு உள்ளே அதை விட பிரகாசமாக விளங்கக்கூடிய அந்த ஆன்மா இருக்கிறது. அந்த ஆன்மாதான் பதி. அந்த ஆன்மா இருக்கு பாருங்க, அதனுடைய அசைவு தான் அது ஒளியாக இருக்கிறது. அந்த ஒளியினுடைய அசைவு தான் நடனம். அதுதான் நடராசர் என்கிற உருவகம் என்று வள்ளல் பெருமான் நடராசர் பெருமானுடைய தத்துவத்தையும் கொண்டு வந்து அழகா வச்சு இந்த ஆன்மாவுக்குள்ள இருக்கு. உள்ளே ஆண்டவன் இருக்கிறான். அப்ப ஆண்டவன் இங்க உள்ள இருக்கிறான்னா நம்ம உடம்பு தான் கோயில். உலகத்தில் இருக்கிற உயிர்களை பார்க்கும் போதெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, அந்த உயிர்கள் நடந்து வருதுன்னா அந்த உயிர்களுடைய உடம்பு ஆலயம், அந்த ஆலயத்தின் உள்ளே இருக்கிற உயிர் கடவுள் அந்த ஆன்மா. அப்போ கடவுள் அதன் உள்ளே இருக்கிறான்னு உனக்கு தெரிஞ்சா கையெடுத்து கும்பிடுவோமா மாட்டோமா? வள்ளலார் சொன்னார், அங்க போய் கும்பிடாதடா, படமாடுகிற கோயில் பரவற்கு ஒன்று ஈரில் அதில் நடமாடும் கோயில் நம்பருக்கு ஆஹா. அவரு ஒரு ஆஹா போடுறாரு. கோயில்ல கொண்டு போய் திருப்பதி உண்டியல்ல போட்டு செல்லாத ஆயிரம் ரூபாய் நோட்டு பூரா இருக்கு. அது கொஞ்சம் முன்னாடி போட்டுருக்க கூடாதான், பரவாயில்ல பரவாயில்ல, பின்னாடி வந்தாலும் நாங்க அதுக்காக கேஷ் பண்ணிடுவோம்ல. அறிவிக்கப்பட்ட கடைசி தேதி நமக்கு, அதுக்கு பின்னாடி போனீங்கன்னா ஒத்த ரூபா மாற்ற முடியாது. ஆனால் அந்த தேதிக்கு பிறகு எத்தனை தேதிக்கு வரைக்கும் எத்தனை கோடிகள் மாற்றப்பட்டது தெரியுமா உங்களுக்கு? உண்டியல் வள்ளலார் எளிமையா அடிக்கிறார் ஒரே நடையில. கோயில்ல அது பிரசாதம் அது இதெல்லாம் ஒண்ணும் கொடுக்க வேண்டாம், தேங்காய் எல்லாம் உடைக்க வேண்டாம். தேங்காய் உடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? தேங்காய் உடைங்க, அதில் சர்க்கரை போட்டு நல்லா துருவுங்க. வீட்டில் மாவிளக்கு கொண்டு போய் சாமி திரும்ப வச்சுட்டு படைச்சிட்டு இந்த மாவிளக்கு தேங்காய் அரைச்சி போட்டு தூவி எடுத்து சாப்பிடுவோம்ல. நம்ம சர்க்கரை போட்டு பிள்ளைகள் தான் கொடுக்கும். இந்த மாவிளக்கு என்பது என்ன? அது மனசு. மாவை போல பிசைந்து வைக்கப்பட்டது என்னுடைய மனசு.
இந்த வண்டி கட்டிக்கிட்டு வர்றதெல்லாம் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாடா, தரிசனம் நைட்டே வந்து ஹால்ட் பண்றாங்க பன்னெண்டு மணிக்கு
ஆமாம் ஆமாம் ஆமாம். எப்படிடா?
மேலே ஏறணும் இல்லையாடா?
சரி பரவாயில்ல விடு. எப்படி ஒரு ஒரு சாமிக்கு கோயிலுக்கெல்லாம் வந்து முன்னாடி வண்டி கட்டு போனாங்க கொண்டாங்க. இப்போ எப்படி இந்த இதுக்கெல்லாம் வந்து எப்படிடா அந்த பழக்கம் வந்தது?
நீ வச்சிருக்கியா? உன்னதான் தேடிக்கிட்டு அவங்க வந்தாங்க. போன் அவங்க உன் கையில இருக்கு. இப்ப எந்த இடத்துல இருக்கு கரெக்டா சொல்லு.
கூட்டத்தை பயன்படுத்தி கையை விட்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. கையளவு பர்செல்லாம் ஜாக்கெட் உள்ள வைங்க, பத்திரமா வீட்டுல வந்த பிறகு அப்புறம் எடுத்துக்கலாம்.
இப்படியே போயிடுமாடா?
இந்த பட்டன் செல்லாம் கையில வச்சுங்க, கட்டப்பையில போடாதீங்க. செல்போனெல்லாம் கட்டப்பையில போடாதீங்க. காவல்துறை உங்களை உஷார்படுத்துகிறோம். பொதுமக்கள் உஷாராக இருக்க வேண்டும் என்பதற்காக கவனம் சிதறும் போதுதான் ஆம்புலன்ஸ் வாட்டில் வழிய விடுங்க, ஆம்புலன்ஸ் வாட்டில் வழிய விடுங்க.
ஆமாம், இது தக்காளி சாறு.
பொருட்களை வந்து கவனமாக இருக்க வேண்டும். கையில் உள்ள பொருட்கள், பையில் உள்ள பொருட்கள்லாம் பத்திரமா வச்சுக்கணும். எந்த பொருளையும் தவற விடாம விழிப்போடு இருந்தா மட்டும்தான்
சாப்பாடு அன்னதானம் போடுறாங்க இல்லையா, அவருக்கு அதெல்லாம் கிடையாது.
ஆமா, ஆ,
இது பூ, அதாவது பூசம், அதாவது பூச நட்சத்திரத்துல அவர் பிறந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை பத்தி எனக்கு தெரியல.
அதை பத்தி தெரியல. ஆ,
பிறந்ததெல்லாம் அவ- அவதாரத்தை வந்து தனி.
Okay okay okay. இது மருதூரா?
பிறந்த ஊர் மருதூர்.
மருதூர், பிறந்தது மருதூர்.
ஆமா.
ஓகே ஐயா, நன்றி ஐயா. பாப்பா
கண்ணா இட்லி பொங்கல் வானாடா.
சாப்பிடுமா?
இல்ல இல்ல, இங்க வந்தானா
வாங்கி.
இவங்களுக்கு வைங்க.
இங்க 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 எப்படி?